பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அப்ப உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறது என்று கர்த்தர் சொன்னார்.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அப்படின்னா என்ன பாஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோசே மூலமாக தேவனுடைய கூடாரம் உண்டாக்கப்பட்டு மோசேவுக்கு சீனாய் மலையிலே தேவன் முகமுகமாய் தரிசனம் கொடுத்து நியாயப்பிரமாணம் என்று சொல்லப்படுகிற பரலோக சட்டத்தை என்ன செஞ்சாரு? நாம எல்லாரும் கை கொள்ளும்படி கொடுத்திருந்தார். பத்து பேருக்கு ஒருத்தன், நூறு பேருக்கு ஒருத்தன், ஆயிரம் பேருக்கு ஒருத்தன் என்று தலைவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் தலைவர்களாய் இருந்து கொண்டு ஆங்காங்கே ஜெப ஆலயங்களை நடத்தி வந்தார்கள், ஊழியங்களை செய்து வந்தார்கள். ஜனங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலையாவதற்கும் பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, இப்படி என்னெல்லாம் பலிகள் இருக்கிறதோ அந்த பலிகளை எல்லாம் வாங்கி கொண்டு இவர்கள் அவர்களுக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்தார்கள்.
லேலுயா.
அப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்களோ பரிசுத்தமானவர்கள் அல்ல, அவர்கள் நல்லவர்கள் அல்ல, நன்மை செய்கிறவர்கள் அல்ல, அவர்கள் சுயநலவாதியாய் இருந்தார்கள். யார் அவர்கள்? அவர்களுக்கு பெயர் என்ன? வேதத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வாசித்து பார்த்தால் அவர்களுடைய பெயர் பரிசேயர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன என்ன பெயர் எழுதப்பட்டிருக்கு?
லேலுயா.
என்ன பெயர் எழுது?
பரிசேயர்.
சத்தமா சொல்லுங்களேன்.
பரிசேயர்.
பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாதகர்கள், பிரதான ஆசாரியர்கள், அவர்களுக்கு கீழே இருக்கின்ற ஆசாரியர்கள், இப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அவங்க யாருமே தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியங்களை என்ன செய்யல, செய்யல, ஆராதனைகளை என்ன செய்யல, நடத்தல, ஜெப ஆலயங்களை என்ன செய்யல, நடத்தல. இப்ப ஆண்டவர் பார்க்கின்றார், பிரியமானவர்களே என்று சொல்லி அவர் இந்த சமாரியா ஸ்திரீக்கு சொன்னதை இன்று நமக்காக சொல்லுகின்றார். அல்லேலூயா. அவர் கடைசி கால எக்கால செய்தி எப்போது தொடங்கினது?
லேலுயா.
இயேசு மாம்சத்தில் இருக்கும் போதே தொடங்கிற்று. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
கடைசி கால செய்தி என்ன? நீங்கள் பிதாவை எங்கும் தொழுது கொள்ள முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அப்ப